உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது போதை பில்லுங்க. இதை பார்த்ததும் இந்த வீடியோ பதிவிடணும்னு தோணுச்சு. எத்தனை பேருக்கு இது போதை அப்படின்னு சொன்னால் தெரியாது. போதை பில்லு இது. இது இப்போ பார்த்தாக்கல மாட்டுக்கு இருக்கிற அளவில் தான் வளர்ந்துருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்து அந்த கதிர்விடும் ஸ்டேஜில் வந்து இது வீட்டுக்கு பயன்படும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம குழந்தைய இருக்கிற வயசில் நம்ம வாழ்ந்தது எல்லாமே இந்த போதை பில் போத்துன அந்த வீட்டில் தான். என்னதான் இன்னைக்கு நம்ம மாடி மேலே மாடி கட்டி வாழ்ந்தாலும், டைல்ஸ் போட்டு கிரானைட் போட்டு ஏசி போட்டு ஃபேன் போட்டு நம்ம வாழ்ந்தாலும் இந்த கூரை வீட்டில் வாழ்ந்த சுகமே ஒரு தனிதாங்க. அன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அந்த குளிர் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் இது அந்த தட்பவெட்பம் மாறிக்கும். இது பாருங்க, அவ்வளோ ஒரு வா அந்த போதை வந்து வாசம், இந்த போதம் பில்லு வந்து அது ஒரு வாசம் கொடுக்கும். பாருங்க, என்னை சுற்றி எப்படி இருக்கு பாருங்க. இது இப்போ இந்த இடத்துல இருக்கிறது மட்டும் அறுத்தாலே ரெண்டு மாட்டுக்கு சரியாயிடும். சரி, நம்ம எதுவும் எடுத்துட்டு போகல அருவாள், அதனால அறுக்கலை. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வீடே கட்டுவாங்க அப்போல்லாம்.